அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான தமிழ்நாடு பற்றி முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, தமிழ்நாட்டின் தலைநகர் எது? தமிழ்நாட்டின் தலைநகர் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சென்னை. தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னை. இரண்டாவது வினா, தமிழ்நாட்டின் மொத்த பரப்பு எவ்வளவு? தமிழ்நாட்டின் மொத்த பரப்பு எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 1,30,058 சதுர கிலோமீட்டர். மூன்றாவது வினா, தமிழ்நாட்டில் கிராம பஞ்சாயத்துகளின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் கிராம பஞ்சாயத்துகளின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 12,620. நாலாவது வினா, தமிழ்நாட்டில் வருவாய் கிராமங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் வருவாய் கிராமங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 16,564. ஐந்தாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 235. ஆறாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் டி 39. தமிழ்நாட்டில் உள்ள மக்களவை உறுப்பினர் எண்ணிக்கை 39. ஏழாவது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? தமிழ்நாட்டில் உள்ள மாநிலங்களவை உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ 18. எட்டாவது வினா, பரப்பளவின் அடிப்படையில் இந்தியாவின் 11வது பெரிய மாநிலம் எது? பரப்பளவின் அடிப்படையில் இந்தியாவின் 11வது பெரிய மாநிலம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி தமிழ்நாடு. பரப்பளவின் அடிப்படையில் இந்தியாவின் 11வது பெரிய மாநிலம் தமிழ்நாடு. ஒன்பதாவது வினா, தமிழகத்தின் உயர்ந்த மலைச்சிகரம் எது? தமிழகத்தின் உயர்ந்த மலைச்சிகரம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் பி தொட்டபெட்டா. தமிழகத்தின் உயர்ந்த மலைச்சிகரம் தொட்டபெட்டா. 10வது வினா, தமிழ்நாட்டில் உள்ள ஆர்டிசன் நீரூற்றுகள் உள்ள பள்ளத்தாக்கு எது? தமிழ்நாட்டில் உள்ள ஆர்டிசன் நீரூற்றுகள் உள்ள பள்ளத்தாக்கு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ வெள்ளாற்று பள்ளத்தாக்குகள். 11வது வினா, தமிழ்நாட்டில் உள்ள மிக நீளமான ஆறு எது? தமிழ்நாட்டில் உள்ள மிக நீளமான ஆறு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி காவிரி. தமிழ்நாட்டில் உள்ள மிக நீளமான ஆறு காவிரி. 12வது வினா, தமிழ்நாட்டின் கேரள இடத்தில் முல்லைப்பெரியாறு அணையை கட்டியவர் யார்? தமிழ்நாட்டில், அதாவது கேரளா இடத்தில் முல்லைப்பெரியாறு அணையை கட்டியவர் யார்? சரியான ஆப்ஷன் பி ஜான் பென்னிகுவிக். 13வது வினா, தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நதி எது? தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நதி எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி பவானி. தமிழகத்தின் இரண்டாவது பெரிய நதி பவானி. 14வது வினா, தமிழ்நாட்டின் இறந்த ஆறு என அழைக்கப்படும் ஆறு எது? தமிழ்நாட்டின் இறந்த ஆறு என அழைக்கப்படும் ஆறு எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நொய்யல் ஆறு. தமிழ்நாட்டின் இறந்த ஆறு என அழைக்கப்படும் ஆறு நொய்யல் ஆறு. 15வது வினா, தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை எது? தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி கல்லணை. தமிழ்நாட்டின் மிக பழமையான அணை கல்லணை. 16வது வினா, தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை எது? ஆப்ஷன் பி மேட்டூர் அணை. தமிழ்நாட்டின் மிகப்பெரிய அணை மேட்டூர் அணை. ஏழாவது வினா, தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ சோலையாறு அணை. தமிழ்நாட்டின் மிக ஆழமான அணை சோலையாறு அணை. 18வது வினா, தமிழ்நாட்டில் உள்ள தென்னிந்தியாவின் ஸ்பா எது? தென்னிந்தியாவின் ஸ்பா எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் சி குற்றால அருவி. தென்னிந்தியாவின் ஸ்பா குற்றாலம். 19வது வினா, தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவின் நயாகரா எது? இந்தியாவின் நயாகரா எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஒகேனக்கல் அருவி. தமிழ்நாட்டில் உள்ள இந்தியாவின் நயாகரா எதுனா ஒகேனக்கல் அருவி. 20வது வினா, உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை எது? உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ மெரினா கடற்கரை. உலகின் இரண்டாவது நீளமான கடற்கரை மெரினா கடற்கரை. 21வது வினா, தமிழ்நாட்டின் காலநிலை எந்த காலநிலை சார்ந்ததாகும்? தமிழ்நாட்டின் காலநிலை எந்த காலநிலையை சார்ந்ததாகும்? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ அயனமண்டல. தமிழ்நாட்டின் காலநிலை அயனமண்டல காலநிலை சார்ந்ததாகும். இரண்டாவது வினா, தமிழகம் மிக அதிக மழை பெறும் பருவக்காற்று எது? தமிழகம் மிக அதிக மழை பெறும் பருவக்காற்று எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி வடகிழக்கு பருவக்காற்று. தமிழகம் மிக அதிக மழை பெறும் பருவக்காற்று வடகிழக்கு பருவக்காற்று. 23வது வினா, தமிழகத்தில் மிக அதிக அளவில் காணப்படும் மண் வகை எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி செம்மண். நாலாவது வினா, தமிழ்நாடு வனச்சட்டம் எந்த ஆண்டு? தமிழ்நாடு வனச்சட்டம் எந்த ஆண்டு? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1882. தமிழ்நாடு வனச்சட்டம் 1882ஆம் ஆண்டு. 25வது வினா, தமிழ்நாடு தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? தமிழ்நாடு தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ 1949. தமிழ்நாடு தனியார் காடுகள் பாதுகாப்பு சட்டம் 1949ஆம் ஆண்டு. 26வது வினா, தமிழ்நாடு வன பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? தமிழ்நாடு வன பாதுகாப்பு சட்டம் எந்த ஆண்டு? இதற்கான சரியான ஆப்ஷன் சி 1980. 27வது வினா, தமிழ்நாட்டில் காடுகள் குறைவாக உள்ள மாவட்டம் எது? தமிழ்நாட்டில் காடுகள் குறைவாக உள்ள மாவட்டம் எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ திருவாரூர். தமிழ்நாட்டில் காடுகள் குறைவாக உள்ள மாவட்டம் திருவாரூர். 28வது வினா, தமிழகத்தில் முதலில் உருவாக்கப்பட்ட சரணாலயம் எது? தமிழகத்தில் முதலில் உருவாக்கப்பட்ட சரணாலயம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி முதுமலை. தமிழகத்தில் முதலில் உருவாக்கப்பட்ட சரணாலயம் முதுமலை. 29வது வினா, தமிழகத்தின் மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம் எது? தமிழகத்தின் மிகப்பெரிய பறவைகள் சரணாலயம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி மேல் செல்வனூர், கீழ் செல்வனூர். 30வது வினா, இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதலாவது உயிர்கோள காப்பகம் எது? இந்தியாவில் உருவாக்கப்பட்ட முதலாவது உயிர்கோள காப்பகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ நீலகிரி. 31வது வினா, தமிழகத்தின் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எது? தமிழகத்தின் மிகப்பெரிய உயிர்கோள காப்பகம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி மன்னார் வளைகுடா. 32வது வினா, தமிழ்நாட்டின் முதன்மையான மற்றும் பழமையான தொழில் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி வேளாண்மை தொழில். 33வது வினா, தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் எது? தென்னிந்தியாவின் நெற்களஞ்சியம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி காவிரி டெல்டா. 34வது வினா, தமிழ்நாட்டின் நெல் ஆராய்ச்சி நிறுவனம் எங்கு உள்ளது? இதற்கான சரியான ஆப்ஷன் டி ஆடுதுறை. 35வது வினா, தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் எது? தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கரும்பு. தமிழ்நாட்டின் முதன்மையான பணப்பயிர் கரும்பு. 36வது வினா, தமிழ்நாட்டில் உள்ள கடற்கரை நீளம் எவ்வளவு?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி 1076 கிலோமீட்டர். 37வது வினா, தமிழ்நாட்டில் எந்த பாசன முறை அதிக அளவில் பின்பற்றப்படுகிறது? தமிழ்நாட்டில் எந்த பாசன முறை மிக அதிக அளவில் பின்பற்றப்படுகிறது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ கிணற்று பாசனம். 38வது வினா, இந்தியாவின் எத்தனை சதவீதம் லிக்னைட் தமிழகத்திலிருந்து கிடைக்கிறது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி 0.9%. 39வது வினா, தமிழகத்தின் முதல் நீர்மின் திட்டம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ பைக்காரா. வினா, தமிழகத்தின் முதல் அனல் மின் திட்டம் எது? சரியான ஆப்ஷன் பி நெய்வேலி. 41வது வினா, தமிழகத்தின் முதல் கூட்டுறவுத்துறை மின் திட்டம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் சி ஜெயங்கொண்டம். 42வது வினா, தமிழகத்தின் முதல் அணுமின் நிலையம் எது? ஆப்ஷன் டி கல்பாக்கம். தமிழகத்தின் முதல் அணுமின் நிலையம் கல்பாக்கம். 43வது வினா, ஜட்ரோபா தாவரத்தை பயன்படுத்தி பயோடீசல் தயாரிக்க கொள்கையை வகுத்துள்ள ஒரே மாநிலம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி தமிழ்நாடு. 44வது வினா, தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் ஏ கோயம்புத்தூர். தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் கோயம்புத்தூர். 45வது வினா, தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு எது? தமிழ்நாட்டின் நெசவு பள்ளத்தாக்கு எது?
இதற்கான சரியான ஆப்ஷன் டி மூன்றும் சரி. திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர். 46வது வினா, தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? தமிழ்நாட்டின் நெசவு தலைநகரம் எது? இதற்கான சரியான ஆப்ஷன் பி கரூர். 47வது வினா, தெற்காசியாவின் டெட்ராய்டு எது? Option D Chennai. 48வது வினா, தமிழ்நாட்டின் வழியே செல்லும் தங்க நாற்கர சாலை நீளம் எவ்வளவு? இதற்கான சரியான ஆப்ஷன் பி 1232 கிலோமீட்டர். 49வது வினா, ஆசியாவிலேயே மிகப்பெரிய பேருந்து நிலையம் எங்கு உள்ளது? சரியான ஆப்ஷன் ஏ சென்னை கோயம்பேடு. கடைசி வினா, இந்தியாவின் இரண்டாவது பெரிய துறைமுகம் எது? Option C Chennai. நண்பர்களே, நீங்கள் நம்ம தமிழ்நாட்டை பற்றி முக்கியமான ஒரு 50 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் எவ்வளோ மார்க் கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.